எல்லாருக்கும் வணக்கங்க. நம்ம சஷ்டி பிராண்டில் இன்றைக்கி வந்துட்டு வெட்டிவேர் ஹெர்பல் பில்லோஸ், அதாவது வெட்டிவேர் மூலிகை தலையணை வந்து நம்ம ரெடி பண்ணுறோம். இன்றைக்கி வந்துட்டு நம்ம வந்து ரெண்டு தலையணை ரெடி பண்ண போகிறோங்க. மூலிகை தலையணையில் நிறைய பேர் ஆர்டர்ஸ் கொடுத்துட்டே இருக்கிறீங்க. எல்லாருக்குமே வந்து நீங்கள் ஆர்டர் பண்ணல ஒன் வீக்கில் வந்து நம்ம வந்து கொரியர் பண்ணிடுவோங்க. ஏன்னா மூலிகை இலைகள்லாம் நம்ம நிழலில் காய வச்சு உலர்த்தி அதுக்கப்புறம் தான் வெட்டி வேரோடு சேர்த்து நம்ம வந்து மூலிகை தலையணை ரெடி பண்ணிகிட்டு இருக்கோம். இது நிழலில் காய வச்சாதான் மூலிகையோட தன்மை வந்து அப்படியே இருக்குங்க. இந்த மூலிகை இலைகளெல்லாம் வந்துட்டு நம்ம ஒன்றா கலந்து இது கூட வந்து சில வகையான மூலிகைகளும் சேர்த்து நம்ம இந்த மூலிகை தலையணை ரெடி பண்ண போகிறோம். யூக்கலிப்டஸ் இலை, ஆலை இலை, அரச இலை, மா இலை, வேப்ப இலை, நொச்சி இலை, மருதாணி இலை, மருதாணி பூ, வெட்டி வேர், வெங்காயத்தோல், பூண்டுத்தோல், துளசி இலை, திருநீற்று பச்சை இலை, அதுக்கப்புறமா மஞ்சள், பச்சரிசி,
இன்னும் சில வகையான மூலிகைகள் சேர்த்து இந்த தலையணையை நம்ம ரெடி பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு எல்லாத்தையும் ஒன்றா கலந்து இப்போ மூலிகைக்குள்ளே மூலிகையெல்லாம் ஒன்றா கலந்து தலையணைக்குள்ளே வந்து நம்ம உரையில் எல்லா மூலிகையும் ஒன்றா அழுத்தி நல்லா செட் பண்ணிடணும். அதுக்கப்புறம் வந்து அதாவது மூலிகை ப்ளஸ் வந்து வெட்டிவேர் ரெண்டையும் மாறி மாறி தான் நான் வைப்பேன். ஒன் பை ஒன்னாக வச்சு நல்லா மொத்தமாக அமுத்தி நம்ம தலையணையை ரெடி பண்ணிடலாம். கொஞ்சம் வந்து நிறைய பேர் என்கிட்ட என்ன கேட்குறீங்க அப்படின்னா, இந்த தலையணையில் இலைகள் நம்ம வெட்டி வேர்லாம் யூஸ் பண்ணும்போது குத்துமா அப்படின்னு கேட்குறீங்க. அப்படிலாம் உங்களுக்கு எந்த விதமான இதுவுமே இருக்காதுங்க. ஒரு மாதிரி இரிட்டேஷன் அந்த மாதிரிலாம் இருக்காது. இதில் இருக்கக்கூடிய குச்சிகள் அந்த கட்டைகள்லாம் நம்ம வந்து ரிமூவ் பண்ணிவிட்டு இலைகள் வேர்களை மட்டும்தான் நம்ம வைக்கிறோம். ஸோ நீங்கள் தூங்கும்போது ஒரு நல்ல நிம்மதியான தூக்கத்தை ஃபீல் பண்ணலாம்.